இல்லைன்னு சொன்னாலே யார் இல்லை எங்கே இல்லைன்னு கேள்வி ஒரு மொழியோ. ஒருத்தர் வந்து இல்லைன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன், காற்றே இல்லை அப்படின்னு சொல்கிறேன் வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. இப்போ காற்றே இல்லைன்னா என்ன அர்த்தம்னா, எங்காத்துல இந்த ரூமில் காற்று இல்லைன்னு அர்த்தம் தவிர லோகத்திலே எங்கேயுமே காற்று இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இல்லைன்னு சொன்னோமானால் இது தர்க்க தார்க்கிகர்கள்லாம் இந்த விஷயத்தை சொல்கிறா. அதான் நியாயசாஸ்திரத்தில் அவர்கள் எந்த விஷயத்தை சொல்கிறா அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒரு வஸ்துவை நாம் இல்லை என்று சொன்னால் அது வேற எங்கேயோ இருக்குன்னு அர்த்தம், இல்லாட்டா இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ரெண்டு உதாரணம். முதல் உதாரணம், அவர் என்ன சொன்னாங்க கேட்டால், எங்கள் ஆற்றுல பானை இல்லைன்னு ஒருத்தன் சொன்னான். நாஸ்தி கேஹே கடஹா, எங்கள் ஆற்றுல பானை இல்லைன்னா. என்ன வைசேஷிக சூத்திரத்தில் கணாதன் ஒருத்தர் ரிஷி, அவர் சொன்ன, இங்கே உங்கள் ஆற்றுல பானை இல்லைன்னு சொல்ல இல்லையோ, இதில் எது இல்லை, உங்கள் ஆம் இல்லையா பானை இல்லையா அப்படின்னு கேட்டான். ஆம் இல்லைன்னா ஆம் இருக்குது, பானை இல்லையான்னு இல்லை பானையும் இருக்குது அப்படின்னா, பின்ன என்ன இல்லைங்கிறேன்னா எங்கள் ஆற்றுக்கும் பானைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அர்த்தம், அவ்வளோதான். பானை எங்கேயோ வெளியில் இருக்குது, எங்கள் ஆம் இங்கே இருக்குது, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அங்கே பானை இருக்குன்னு தானே அர்த்தம். இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அர்த்தமே தவிர நான் பானையே இல்லைன்னு சொல்லலையே அப்படி. அதனால் எப்போவுமே இல்லைன்னு சொன்னாலே என்ன அர்த்தம் கேட்டால், எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது, இங்கே இல்லைன்னு தான் அர்த்தம். அதனால் நீ பெருமான் இல்லைன்னு சொல்கிறியானா எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குன்னு அர்த்தம், இங்கே இல்லை அப்படின்னு. இல்லை அவன் சொன்னான் அப்படி இல்லை, என்னை பொறுத்தவரை பெருமான்கிற இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவான் அவன். அப்படி சொன்னால் பைத்தியக்காரத்தனங்கிறா. இதுவும் நியாயசாஸ்திரத்தை சொல்கிறான். எப்படின்னு கேட்டான்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறான். ஒருத்தன் சொன்னால் எங்காத்துல முயல் கொம்பு இல்லை அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோங்க, நல்லா கவனிக்கணும். எங்கா முயல் கொம்புங்கிறது எங்கேயுமே கிடையாது. அவனை எங்காத்துல முயல் கொம்பு இல்லைன்னு சொன்னால் அவன் பைத்தியக்காரன். எங்கேயுமே இல்லாத வஸ்துவை எங்காத்துல இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால் எங்காத்துல முயல் கொம்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அது தப்பு. அது முயல் கொம்பு இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்ட்டான். கடைசியில் முடிச்சுட்டு உதயநாச்சாரியர்னு ஒருத்தர் ரொம்ப பெரிய தார்க்கிகர், அவர் முயல் கொம்பு இல்லைன்னு சொன்னால் தப்புன்னு விட்டார். ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் தான் இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா முயல் கொம்பு இல்லைன்னு சொல்கிறாளே அப்படின்னா முயல் கொம்பு இல்லைன்னு முயலுக்கு கொம்பு இல்லைன்னு சொல்லு, அது சரியாக இருக்கும். முயலுக்கு ஒன்று ஏன்னா மாட்டுக்கு கொம்பு இருக்குது, அதனால் முயலுக்கு கொம்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால் முயலுக்கு கொம்பு இல்லை அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்குமே தவிர முயல் கொம்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த வாக்கியமே தப்பு. ஏன்னா முயல் கொம்புன்னு ஒன்று இருந்தால் தான் அதை நாம் இல்லை, ஏதாவது ஒரு இடத்துல இருக்கிற வஸ்துவை தான் இல்லைன்னு சொல்ல முடியும். இது தெரிஞ்ச விஷயம். அதாவது யாராவது ஒருத்தர் நம்ம மாத்துக்குள்ளே வரான்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வராதவங்க உள்ளுக்குள்ளே வர இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தன் வராமல் அப்படியே போயிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனை போய் நீங்கள் வராதவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எப்பவுமே நிஷேதம் சொன்னால் பிரசக்தி இருந்தால் தான் நிஷேதம் வரும், வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் தான் இல்லை அப்படிங்கிற கேள்வி வரும், இல்லைங்கிறத சொல்ல முடியும், இல்லாட்டா சொல்ல முடியாது ஒரு நாளுமே. அதனால் அவனை கூப்பிட்டு சொன்னார், ஏப்பா எம்பெருமான் இல்லைங்கிறியே, உன்னை பொறுத்தவரை எம்பெருமான் இல்லைன்னா அப்போ உனக்கு இல்லைன்னு அர்த்தம், உனக்கு புரிஞ்சிக்க முடியலைன்னு அர்த்தமே தவிர வெளியில இருக்காருன்னு தான் அர்த்தம். ஏன்னா லோகத்துல உண்டுன்னு சொன்னாலும் இல்லைன்னு சொன்னாலும் இருக்குன்னு தான் அர்த்தம். உண்டுன்னு சொன்னா நீ எங்க சொல்றியோ அந்த இடத்துல இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னு சொன்னா நீ சொல்ற இடத்துல இல்லாட்டா கூட வேற ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். இதுதான் தர்க்கவாதம். இதைத்தான் ஆழ்வார் அழகா பண்றார் இந்த பாசுரத்துல. உளனெனில் உளன், உளனெனில் உளன், அவன் உருவம் இவ்வுருவுகள். உளனலன் எனில் இல்லைன்னு சொன்னான்னா அப்பவும் உளன் வச்சுக்கலாம், அப்போ அவன் உளன். என்ன உளனென இளனென இரு குணம் உடைமையில். கடைசியில உளன்னு சொல்லலாம் இளன்னு சொல்லலாம், ரெண்டும் சொல்லலாம். அது வேதமே சொல்லியிருக்கு. வேதம் என்ன சொல்றதுன்னு கேட்டால் எம்பெருமானை சத்து அப்படின்னு சொல்றது, இன்னொரு சமயம் அசத்து அப்படின்னு சொல்றது. அசத்வா இதமக்ர ஆசீத் அப்படின்லாம் சொல்றது. ஒரு சமயம் பார்த்தா சத்துன்னு சொல்றது, அசன்னே வசபவதி அப்படின்லாம் சொல்றது. என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டான்னா சமஸ்த வஸ்துவாக இப்போ இருக்கான் எம்பெருமான். ஆனால் பிரளய காலத்தில் சமஸ்த வஸ்துவும் சுருங்கி சூக்ஷ்மமாயிடுறது இல்லையோ, அப்போ இல்லைன்னு சொல்கிற அளவு அந்த மாதிரி எம்பெருமான் இருக்கான். இப்போதானே வஸ்துவெல்லாம் இருக்குன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் அந்த ரீதியில் எம்பெருமானை இல்லைன்னு உபநிடத்தை சொல்லியிருக்கு அப்படின்னு. அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டான்னா எம்பெருமான் இருக்கான்னு சொன்னால் எப்படி இருக்கான்னா அவன் உருவம் இவ்வுருவுகள், சகல வஸ்துவாவும் அவன் தான் இருக்கான். உளனெனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள். உளன் அலனெனில் இல்லைன்னு சொன்னால் அப்போ இப்போ இல்லைன்னு சொல்ல முடியாது. அவன் அருவம் ஒன்றுமே இல்லாமல் பிரளய காலம் இருக்கும் இல்லையோ, அப்போ அந்த அருவெல்லாம் எம்பெருமானது அப்படின்னு சொல்லலாம். எம்பெருமானா எம்பெருமான் அந்த அருவாக இருக்கான், சூக்ஷ்மமாக இருக்கான்னு அர்த்தம். அதனால உளனென இளனென இவை குணமுடைமையில் உளன் இரு தகமை. நீ உளன்னு சொன்னாலும் இளன்னு சொன்னாலும் உளன், இரு தகமையோடு ஒழிவிலன் பறந்தே எல்லா இடத்துலையும் இருக்கான். பிள்ளை அழகாக சொல்லிக்கிற பாருங்க. அஸ்தி என்னிலும் உளன், நாஸ்தி என்னிலும் உளன், உளனாமிடத்து சர்வாந்தராத்மாவை கொண்டு உளன் அப்படிங்கிற. அஸ்தின்னு சொன்னாலும் இருக்கான், நாஸ்தின்னு சொன்னாலும் இருக்கான். ஆனால் இருக்கான்னா வெறுமை இருக்கான்ல, சர்வாந்தராத்மாவாக இருக்கான் அப்படின்னு இந்த பாசுரத்தினுடைய